உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். சமீபத்தில் நம்ம அறிவன் வலையொலியில் ஒரு காணொலி ஒன்று நம்ம போட்டிருந்தோம். என்ன காணொலினா, Tamilnadu வழியாக கேரளாவுக்கு சபரிமலைக்கு போகக்கூடிய Karnataka மக்கள், இதனால எங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. ஆனால் போகும்போது வாகனத்துக்கு பின்னாடி பெரிய அளவில் கொடிகளை கட்டிட்டு போறீங்க, இதனால இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களின் தன்மானத்தை சீண்டும் விதமாகவும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாகவும் அது அமையுது. அதனால இந்த போக்கை உடனடியாக நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதே காணொலியில தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வந்து ஒரு Karnataka வாகனத்தை சிறைபிடித்து அந்த டெம்போ டிராவலருக்கு பின்னாடி கட்டி இந்த பெரிய கொடியை வந்து கழட்ட சொன்னாங்க. அதையும் நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருந்தோம். Tamilnadu காவல்துறைனா Tamilnadu காவல்துறை தான். அதுலேயும் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து கடமை தவறாமல் பணி செய்யறாராமா, அவர் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குறாராமா. யாரை? நாம் தமிழர் கட்சியினரை.
ஒரு கிலோமீட்டருக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் கட்ட வேண்டியதுதானே? கொடியாது. என்ன இது? கொடியாது இவ்வளவு பெருசா? தீய வச்சிருவோம். என்ன உங்களுக்கு சேட்டா? யாரு Tamilnadu க்குள்ள அதே அவரு
பெரிய அளவில் கொடிகளை கட்டிட்டு வர்றீங்க, மற்ற வாகன ஓட்டிகளுக்கு அது இடைஞ்சலா இருக்கும், நீங்கள் கழட்டுங்கன்னு கழட்ட சொன்ன நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளர், அந்த தென்காசி தொகுதி நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளர் முகமது சஃபீக் அப்படின்ற அந்த பொறுப்பாளர் மீது வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்குது காவல்துறையினர். எப்படிப்பட்ட காவல்துறை, எப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசு? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த அரசு, இந்த காவல்துறை யாருக்கானவங்களா இருக்காங்க அப்படின்றத தமிழர்கள் சிந்திக்கணும். ஏன்னா இந்த வேலையை யார் செஞ்சிருந்திருக்கணும் அப்படின்னா காவல்துறையினர் தான் செஞ்சிருக்கணும். சீமானின் தம்பிகள் செஞ்சிருந்த வேலையை காவல்துறையினர் தான் செஞ்சிருக்கணும். எல்லைக்குள்ள வரும்போதே அந்த சோதனை சாவடியில வாகனத்தை நிப்பாட்டி, எப்பா இவ்வளோ பெரிய கொடி நீ கட்டிட்டு வர்ற, நீ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நீ என்னத்தை சொல்ல வர்ற, யாருக்கு எதை நீ சொல்ல வர்ற, நீ உன் மாநிலத்திலிருந்து Karnataka ல இருந்து நீ Tamilnadu வழியாக நீ கேரளாவுக்கு போற அப்படின்னா உன் அடையாளத்தோட நீ போகணும்னு நீ நினைச்சனா சின்ன அளவுல கொடியை கட்டிட்டு போ. அப்படி இல்லையா எங்க போற, ஐயப்பன் கோயிலுக்கு தானே போற, ஐயப்பன் படத்தை வச்சுட்டு போ. அதை விட்டுட்டு நீ எதுக்குப்பா இவ்வளோ பெரிய கொடியை நீ கட்டிட்டு வர்ற? இந்த கொடினால மற்ற வாகனங்களுக்கு இடைஞ்சலாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன நோக்கத்துக்காக நீ உள்ளே போறன்னு தெரியல, நீ கொடியை கழட்டு அப்படின்னு இந்த காவல்துறையினர் கொடியை கழட்டிட்டு உள்ள அனுமதிச்சிருந்துருக்கணும். ஆனால் காவல்துறையினர் அங்கே வாயை மூடி அமைதியாக இருந்துட்டு அதை அனுமதிச்சுட்டு காவல்துறையினர் செய்ய வேண்டிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செஞ்சதுக்கப்புறம் அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு நாங்கள் அவங்கள சிறைப்படுத்துவோம் அப்படின்னா இந்த காவல்துறையினர் யாருக்கான காவல்துறையினர், யாருக்கான அரசு, இந்த அரசு யாருக்கான அரசு? இங்க இருக்கக்கூடிய Tamilnadu டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் Tamilnadu க்குள்ள Tamilnadu கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியை அங்கீகரிச்சாங்க அங்கீகரிக்கல அதெல்லாம் வேற. இதே Tamilnadu க்குள்ள வரக்கூடிய Karnataka மாநில கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியும் அங்கீகரிக்கல, அந்த கொடியும் ஒன்றிய அரசு இன்னும் அங்கீகரிக்கல. ஆனாலுமே அங்கே கல்யாண நிகழ்ச்சினாலும் போதும், இல்லை துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த கொடியை தான் பறக்கவிடுவான். மாநில உரிமைக்காக போராட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது கொண்டாட்ட நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த கொடியை தான், அந்த சிவப்பு மஞ்சள் அந்த மாநில கொடி, Karnataka மாநில கொடியை தான் கொண்டாடுவாங்க, தூக்கி பிடிப்பாங்க. ஏங்க சமீபத்தில் வந்து போன ஐபிஎல்ல அந்த ஆர்சிபி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு உடனே விராட் கோலி கையில அந்த Karnataka வின் முதலமைச்சராக இருந்த சித்தராமையா வந்து அந்த கொடியை வந்து கொடுக்குறாரு. விராட் கோலி கையில, விராட் கோலி அந்த கொடியை பிடிக்கிறார். அப்படி அவன் உணர்வோடு இருக்காங்க, அங்க பற்றோடு இருக்கான். நமக்கு அதுல எந்த விதமான சிக்கலும் கிடையாது. ஆனா உன் பற்று உன்னுடைய உணர்வும் தமிழ்நாட்டுக்குள்ள நீ காட்டினா அது இனவெறியா பார்க்கப்படும். உன் மாநிலத்துக்குள்ள நீ காட்டு, ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நீ காட்டினா அதை சீமானின் தம்பிகள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நினைச்சு பாருங்க. இதே போல தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடி இருக்குல்ல, மூவேந்தர்களின் கொடி, அந்த கொடியை இங்க ஏற்ற முடியாதுங்க. நவம்பர் 1க்கு ஏத்துனா தமிழ்நாட்டின் காவல்துறை வழக்கு பதிவு பண்ணும், ஏத்துனா தமிழ்நாட்டின் காவல்துறையினர் சிறை பிடிப்பாங்க, இங்க கைது பண்ணுவாங்க நாம் தமிழர் கட்சியினரை. அப்போ இந்த அரசு யாருக்கான அரசா இருக்குது, இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? எழுதா இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள், ஏங்க நீங்க இவ்வளோ பெரிய கொடி நீங்க கட்டிட்டு வர்றீங்க, இது மற்ற வாகன ஓட்டிகளுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி கொடியை கழட்ட வச்சது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க அவங்கள கைது பண்ணுவீங்க அப்படின்னா 2021 நான் நினைக்கிறேன், 2021 தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு தாளவாடி பக்கத்துல தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு Tamilnadu அரசு வச்சிருந்த அந்த பேர் பதாகை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேர் பதாகையை சேதப்படுத்திட்டு தமிழ் மொழியை அழிச்சிட்டு அந்த பதாகையை கீழே போட்டு தமிழ் எழுத்துக்களை காலில் போட்டு மிதிச்ச வாட்டாள் நாகராஜன் கன்னட இன வெறியன், அவன் மீது எவ்வளவு வழக்கு பதிவு பண்ணியிருக்கு இந்த காவல்துறை? எப்போ கைது பண்ணி சிறையில் போட்டிருக்குது இந்த காவல்துறை? சிறையில் போட்டுச்சா? கைது பண்ணாங்களா? ஒன்றும் கிடையாது. வாய் மூடிட்டு மௌனமாக இருந்தது, வாய் மூடிட்டு மௌனமாக இருந்தது. அந்த மாநில அரசும் வாட்டாள் நாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்கல. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள வந்து Tamilnadu அரசு வச்சிருந்த பேர் பதாகையை சேதப்படுத்தின வாட்டாள் நாகராஜன் மீது Tamilnadu காவல்துறையும் வழக்கு பதிவு செஞ்சு சிறைப்படுத்தல. அப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த காவல்துறை, இந்த Tamilnadu அரசும் யாருக்கான அரசா இருக்கு? யாருக்கான அரசு? இதன் மூலமா நான் ஒரு எச்சரிக்கை விடுக்க நான் விரும்புறேங்க. எச்சரிக்கை ஒரு வேண்டுகோள் கூட வச்சுக்க, நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம். Tamilnadu காவல்துறையினர், Tamilnadu அரசு எப்படி வேணா வச்சுக்கலாம். இங்க நீங்க ஒரு முகமது சஃபிக் அப்படின்ற ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளரை கைது செஞ்சு சிறைப்படுத்திருந்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. இங்க ஓராயிரம் முகமது சஃபிக்கள் இருக்கிறாங்க, ஓராயிரம் நாம் தமிழர் கட்சியினர் இருக்காங்க, இங்க ஓராயிரம் சீமான்கள் இருக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது. சீமான் மாதிரி இங்க இருக்கவங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க பேசலாம், ஆனா சீமான் மாதிரி செயல்படுறதுக்கும் இங்க ஆட்கள் இருக்காங்க அப்படின்றத காவல்துறையினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேசிட்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதுலேயும் கோயம்புத்தூர் வழியாக பல வாகனங்கள் போகுது கேரளாவுக்கு, Karnataka வாகனங்கள் பல வாகனங்கள் போகுது. நான் இன்னமும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு காவல்துறையினர் அந்த எல்லையிலேயே அந்த சோதனை சாவடிகளிலேயே சோதனை செஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ள வாகனத்தை அனுப்பணும். எங்களுடைய கண்களுக்கு முன்னாடி பெரிய கொடியை கட்டிக்கிட்டு Karnataka வாகனம் தமிழ்நாட்டுக்குள்ள, அது குறிப்பாக எங்கள் கோயம்புத்தூருக்குள்ளெல்லாம் போச்சுன்னா உறுதியாக நாங்கள் சிறைப்பிடிச்சு அந்த கொடியை கழட்ட வைப்போம், கொடியை கழட்டுவோம். இது உறுதியாக நடக்கும். நாங்கள் பேசிட்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாது அப்படின்றத Tamilnadu காவல்துறையினர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இங்கே இது என்னத்தை சொல்ல வர்றாங்க? இவ்வளோ பெரிய கொடியை கட்டிட்டு வர்றாங்களே, இவ்வளோ பெரிய கொடியை கட்டிட்டு வர்றதுக்கு Tamilnadu காவல்துறையினர் அனுமதிக்கிறாங்க. அதே போல் Tamilnadu க்குன்னு ஒரு கொடி இருக்குது, மாநில கொடி, மூவேந்தர்களின் கொடி இருக்குது, சேர சோழ பாண்டியர்களின் கொடி இருக்குது. அந்த கொடியை நான் இதே அளவில் நான் கட்டிக்கிட்டு நான் Karnataka த்துக்குள்ளே நான் போயிடுவேன். Karnataka காவல்துறையினர் அதை அனுமதிப்பாங்களா? பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஏங்க, ஆங்கிலத்தில் பேர் பதாகை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த Karnataka வுக்குள்ள பெங்களூர் அந்த பகுதிகளில் ஆங்கிலத்தில் பேர் பதாகை இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த வணிக நிறுவனங்களில் பேர் பதாகை இருக்குன்னு சொல்லி அடித்து உடைக்கிறாங்க, அடித்து உடைக்கிறான். ஏன்டா என் மொழியில் சின்னதாக கன்னட மொழியில் சின்னதாக போட்டு அந்த ஆங்கிலத்தில் பெருசாக போட்டுருக்குன்னு சொல்லி அடித்து உடைக்கிறான். அங்கே வேதாளம் படத்தில் ஆளுமா டோலுமான்னு ஒரு பாடல் வரும்ல, ஒரு நிகழ்ச்சியில் ஆளுமா டோலுமான்னு பாடல் போட்டு ஆடிட்டாங்கன்னு சொல்லிட்டு மேடையவே அடித்து உடைச்சாங்க. இன வெறியர்கள் அடித்து உடைச்சாங்க. நம்ம எத்தனையோ விடயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அப்படிப்பட்டவனுங்க வந்து இங்கே Tamilnadu கொடியை கட்டிக்கிட்டு Karnataka வுக்குள்ளே போகும்போது வேடிக்கை பார்ப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க, அமைதியாக இருக்க மாட்டாங்க, அமைதியாக இருக்க மாட்டாங்க. அப்போது அங்கே அவனோட இன உணர்வை காட்டலாம், அவன் இனப்பற்ற அங்கே அவன் மாநிலத்துக்குள்ளே காட்டலாம், Karnataka த்தில் காட்டலாம், எந்த விதமான சிக்கலும் கிடையாது. ஆனால் Tamilnadu க்குள்ளே வந்து அது காட்டும்போது தமிழர்களின் தன்மானத்தை சீண்டும் விதமாக அது அமையும். அதனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த Tamilnadu அரசு வாயை மூடிட்டு இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஏதாவது செஞ்சுட்டா உடனே கைது பண்ணுற இந்த காவல்துறையினர், இந்த Tamilnadu அரசு 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காவிரி சிக்கலை முதன்மைப்படுத்தி கன்னடர்கள் போராட்டம் பண்ணிக்கின்ற போது ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் நல்லாட்சி கொடுத்தாரு கொடுக்கல, அவர் வந்து அவரோட ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து சரியில்லை, நாங்கள் சொல்லுவோம் அவரோட ஆட்சியே சரியில்லை, 100க்கு ஒரு மதிப்பெண் கூட போட முடியாது, அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி நடக்குது சொல்லலாம். ஆனால் கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம், முரண்பாடுகள் ஆயிரம் இருக்கலாம், ஆனாலுமே அவர் தான் எங்களுக்கு Tamilnadu டின் முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சரை ஒரு நாய், அவருடைய படத்தை ஒரு நாய்க்கு முகமுடி மாதிரி கட்டி அந்த நாயை பொம்மையை வந்து ஒரு நாய்க்கு வந்து நாயோடைய வாயில கவ்வை கொடுத்து போராட்டம் பண்ணாங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரும் Tamilnadu அரசும்? அதே போல் பாடை கட்டினாங்களே, ஸ்டாலின் அவர்களுக்கு பாடை கட்டினாங்க, அப்பயும் வாய் மூடி மௌனமாக தான் இருந்துச்சு இங்கே இருக்கக்கூடிய அரசு. அதே போல் குரு பொம்மையை எரிச்சானுங்களே, அப்பயும் வாய் மூடி மௌனமாக தான் இருந்துச்சு. அப்பயும் நாம் தமிழர் கட்சி நேரத்தான் குரல் கொடுத்தாங்க. திமுக காரங்க கூட வாய் மூடிட்டு அமைதியாக இருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்கள் தான் குரல் கொடுத்தோம், என்ன இருந்தாலும் அவன் எங்கள் முதலமைச்சரியா, நீ எப்படி அவங்கள நீங்கள் இந்த மாதிரி இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் அதை கண்டித்தோம். அப்போது ஒருபோதும் Tamilnadu உரிமைகள் பறிபோவதையும் அதே போல் தமிழர்கள் இழிவுபடுத்துவதையும் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் சீமானின் தம்பிகள் நீராக இருக்க வேண்டிய இடத்துல நீராக இருப்போம், நெருப்பாக இருக்க வேண்டிய இடத்துல நெருப்பாக இருப்போம் அப்படின்றத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே ஒசூருக்குள்ளே வந்து மாநாடு போடுறாங்க. என்ன மாநாடாமா? தமிழர் கன்னடர் ஒற்றுமை மாநாடாமா. எப்படின்னு பாருங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க? ஏதோ தமிழர்கள் நம்மளாம் இன வெறியர்கள் போல இங்கே நீங்கள் வந்து ஒற்றுமையா இருங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த மாநாடு எங்கே போட்டிருக்கணும்? 2021 22 அந்த சமயத்தில் போடுறாங்க. இந்த மாநாடு எங்கே போட்டிருந்துருக்கணும்? Karnataka வுக்குள்ளே போய் போட்டிருந்துருக்கணும். ஏன்னா Karnataka வில் இந்த 1991 நினைக்கிறேன், 1991 அந்த சமயத்தில் அந்த காவேரி சிக்கலின் போது நூற்றுக்கணக்கான தமிழர்களை துள்ள துடிக்க துள்ள துடிக்க கொலை செய்தவர்கள் கன்னடர்கள், கன்னட இன வெறியர்கள். அதே போல் லட்சக்கணக்கான மக்கள், எனக்கு தெரிஞ்சு 2 லட்சம் மக்கள், ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அகதியாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடி வந்தாங்க. பல வணிக நிறுவனங்கள் சூறையாடப்பட்டது, வாகனங்கள் கொளுத்தப்பட்டது. ஏன் 2016 அந்த காலகட்டத்தில் காவிரி சிக்கலின் போது ஒரே நேரத்தில் 200க்கும் மேற்பட்ட பேருந்துகளை, தமிழ்நாட்டை சேர்ந்த பேருந்துகள், KPN உட்பட பல பேருந்துகளை வந்து ஒரே நேரத்தில் எரிச்சான். அவன் மீது வழக்கு பதிவு பண்ணல, அவனை கைது பண்ணல, அவனை சிறைப்படுத்தல, ஒன்றும் பண்ணல. பார்த்து அந்த அரசு வந்து மறைமுகமாக ஊக்குவித்தது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வயிற்று பிழைப்புக்காகங்க, வயிற்று பசிக்காக ஒருத்தன் வந்து லாரி ஓட்டுறதுக்கு போயிருந்தான். அவங்க அந்த வயசான ஒருத்தரை வந்து லாரியை விட்டு இறக்கி காவேரி கன்னடர்களுக்குன்னு சொல்லுன்னு சொல்லி கன்னத்திலேயே அரைஞ்சாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. படிக்க போன ஒரு மாணவனை முட்டி போட வச்சு அவனை கொடுமைப்படுத்தினாங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ எங்கே போய் போட்டிருக்கணும்? எங்கே போட்டிருக்கணும்? Karnataka வுக்குள்ளே போய் தமிழர் கன்னடர் ஒற்றுமை மாநாடுன்னு போட்டிருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து போடுறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ தமிழர்கள் நம்ம தான் வந்து இன வெறியர்கள் போல வந்து இந்த உலகத்துக்கு இங்கே காட்ட விரும்புகிறாங்க. தமிழர்கள் நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் கிடையாது. எங்கள் தாய்மொழி தமிழ் மொழிக்கு உயிரானவர்கள். எந்த இனத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. எங்களுடைய இனத்திற்கு, எங்களுடைய தமிழ் இனத்துக்கு உயிரானவர்கள், பற்றாளர்கள், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் இனவெறி கொண்டு நிற்கிறோம் களத்தில். ஆனால் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய இனத்தை தற்காத்து காப்பதற்காக நாங்கள் இனவெறி கொண்டு நிற்கிறோம், அவ்வளோதான். எனவே Tamilnadu அரசு இந்த மாதிரியான போக்கை இந்த கன்னட இனவெறிகளின், எனவே இந்த Tamilnadu அரசு இந்த கன்னட இனவெறியர்களின் இந்த மாதிரியான போக்கை உடனடியாக தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.